அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பஞ்சாட்சர சக்கரத்தை பயன்படுத்தி உச்சாடன பிரயோக சக்கரத்தையும் அதற்குண்டான மந்திர முறைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது உச்சாடனம் அப்படின்னா என்ன அப்படின்னா விரட்டுறது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு உடலில் ஏவலோ பில்லி சூனியம் இந்த மாதிரி காற்று கருப்பு இந்த மாதிரி பேய் பிசாசு துஷ்ட சக்திகள்னால பாதிக்கப்பட்ட நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த சக்கரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும், இந்த சக்கரத்தையும் இதற்கு உண்டான மந்திரத்தையும் பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா எளிமையாகவே இந்த துஷ்ட சக்தியை நம்ம உடலில் இருந்து நம்மளால் என்ன செய்ய முடியும்னா நீக்க முடியும், சரிங்களா? அதற்காக தான் நம்மளுடைய நம்மளுடைய குருவான தெய்வம் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு நம்ம இந்த உலகத்தில் வந்து சில துஷ்ட சக்திகள் என்ன செய்யாது, மாந்திரிகர்களுக்கும் சரி தெய்வங்களுக்குமே சரி என்னென்னா கட்டுப்படாது, சரிங்களா? அந்த கட்டுப்படாத சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த சில துஷ்ட சக்திகளை இந்த மாதிரி பஞ்சாட்சர சக்கரத்தை கொண்டு உச்சாடனமோ பண் உச்சாடன சக்கரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த துஷ்ட சக்தியை எளிதில் நீக்க முடியும். ஏன்னா எந்த ஒரு துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட துர்தேவதைகளாக இருக்கட்டும், சரிங்களா, பஞ்சாட்சர சக்கரத்துக்கு கட்டுப்படாத எந்த தேவதைகளுமே இல்லை. எல்லா தெய்வ தெ தெய்வங்கள் கூட இந்த பஞ்சாட்சர சக்கரத்துக்கு வந்து கட்டுப்படும். சில ஒரு சில தெய்வங்கள் கூட இந்த பஞ்சாட்சர சக்கரத்துக்கு பயப்படும், சரிங்களா? அப்பேற்பட்ட விஷயந்தான் இந்த பஞ்சாட்சரம், சரிங்களா? அந்த பஞ்சாட்சர நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் சில துஷ்ட சக்திகள்லாம் என்ன செய்யணும், உடல் ஒருத்தர் உடலில் பூந்துக்கிருச்சு அப்படின்னா சாமானியமாக விட்டு போகாது, சரிங்களா? நம்மளும் ஒரு ஒரு சில தாயத்துக்களை கட்டி கட்டி விடுவோம். என்ன செய்யணும்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு கட்டுப்படும், திருப்பி என்ன செய்யணும்னா வந்துடும். அது என்ன செய்யணும்னா போகாது, அவ்வளோ சீக்கிரம் அந்த உடலை விட்டு போயிடாது. அப்போனா இந்த மாதிரி பஞ்சாட்சர சக்கரத்தை நம்ம பயன்படுத்தி ஒரு சில தேவதைகளை விரட்டணும், இல்லை அப்படின்னா அந்த அந்த தேவதைகளை மாரணம் பண்ணோம், சரிங்களா, அழிச்சிட்டோம் மாரணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தேவதைகள் என்ன செஞ்சிரும்னா திருப்பி வராது. ஏன்னா பஞ்சாட்சர சக்கரத்துக்கு வந்து அவ்வளவு பயப்படும், சரிங்களா? தெய்வங்கள் கூட பயப்படும், சரிங்களா? அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான அந்த சக்கரங்கள் தான் இந்த பஞ்சாட்சர சக்கரம், சரிங்களா? இந்த பஞ்சாட்சர சக்கரத்தை பயன்படுத்தி இன்னைக்கு உடலில் இருக்கக்கூடிய இந்த ஏவல், இந்த துஷ்ட சக்திகள், காற்று கருப்பு பேய் பிசாசுகள், சரிங்களா, நெடு நாட்களாக இருந்து தொந்தரவு கொடுத்து இந்த மோகினி பிரச்சனைனாலாம் சில பேர்லாம் பாதிப்படைவாங்க, சரிங்களா? பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த மோகினி பிரச்சனைனாலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் இந்த பஞ்சாட்சர உச்சாடன சக்கரத்தை இப்போ என்ன செய்யணும்னா முறைப்படி அதை எந்திரத்தில் எழுதி அதுக்கு முறைப்படி பூஜை செஞ்சு அதுக்கு மந்திர உருக்கள் கொடுத்து அதை சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சி யாருக்கு அந்த மோகினினாலேயோ துஷ்ட சக்தினாலேயோ இந்த பேய் பிசாசு கோளாறு இருக்கக்கூடியவங்கனாலேயோ இருக்க இருக்கிறவங்களுக்கு அதை வலது மணிக்கட்டுலையோ இல்லை கழுத்துலையோ கட்டிக்கிற நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி என்ன செஞ்சிடும்னா முழுவதுமாக என்ன செஞ்சிடும், நீங்கிரும், சரிங்களா? அதற்கு இந்த தாயத்தை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த நபரை வந்து கிழக்கு திசையில் உட்கார வச்சு ஒரு சில வழிமுறைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த அந்த துஷ்ட சக்திக்கும் அந்த உடலில் பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கும் உள்ள உறவை என்ன செஞ்சிடணும், முறித்து அதில் இருந்து விடைபெற்று நம்மளுக்கு என்ன செஞ்சிடும்னா முழு நிவாரணம் கிடைக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரத்தையும் அந்த மூல மந்திரத்தையும் தான் நான் உங்களுக்கு நீங்கள் நான் சொல்லித்தரப்போகிறேன். இதில் எந்த விதமான ஒளிவு முறையுமே நான் வைக்கல. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தில் இருந்து நீங்கிறதுக்கு அது நீங்களே பயன்படுத்திக்கிறலாம். சரிங்களா? நான் இந்த முறையை நான் சொல்கிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு மன தைரியமும் நம்பிக்கையும் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்களே பண்ணிக்கிறலாம். சரிங்களா? அதற்கு நீங்கள் என்னட்ட வரணுங்கிற அவசியம் கிடையாது, வேறு மாந்திரீகர்கிட்ட போய் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? நீங்களும் பண்ணிக்கிறோன்னா பண்ணிக்கிறலாம். சரிங்களா? அதனால தான் நான் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லாமல் தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் பண்ண தைரியம் உள்ளவங்க பண்ணுங்க. முன் அனுபவம் இந்த மாதிரி விஷ மாந்திரிக விஷயங்களில் முன் அனுபவம் இல்லாதவங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ண வேணாம். ஏன்னா ஏதாவது மாந்திரிக விஷயங்களில் ஒரு சில முன் அனுபவங்கள் இருந்த இருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையை பண்ணுங்க. எந்த முன் அனுபவங்களும் இல்லாதவங்க இந்த முறையை என்ன செய்ய செய்யுங்கன்னா பண்ண வேணாம். ஏன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப வந்து உச்சக்கட்ட மாந்திரிகங்கள். சரிங்களா? அதாவது பஞ்சாச்சார சக்கரத்தை நம்ம பயன்படுத்தி பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப உச்சக்கட்ட மாந்திரிகத்தில் ஒரு பகுதி தான் இந்த பஞ்சாட்சர தக்க சக்கரத்தை பயன்படுத்தி பண்ணக்கூடிய முறைகள். சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் எளிதில் எல்லாத்துக்குமே இந்த பஞ்சாட்சரம் என்ன செஞ்சிடாதுன்னா வசப்பற்றாது. சரிங்களா? ஒரு தெய்வ உபாசனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த பஞ்சாட்சரம் என்ன செய்யும்னா வசப்படும். சரிங்களா? அதனால தான் முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா மாந்திரிகர்கள் கிட்ட நம்ம போய் பண்ணுறது அவ்வளவு நல்லது அப்படிங்கிற சொல்லி. என்னென்னா அனுபவம் இல்லாமல் இதை வந்து பண்ணக்கூடாது என்னுடைய ஆலோசனைப்படி. சரிங்களா? இதை தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்மளுடைய பிரச்சனைகளை நீக்க முடியும், எளிமையாகவே நீக்க முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுக்காக நம்ம பெரிய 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 யாகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி ரொம்ப செலவழித்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் எளிமையான பூஜை முறை. சரிங்களா? சரி, இந்த சக்கரத்தை என்ன செய்யணும்னா ஒரு அமாவாசை நாள்லையோ இல்லைன்னா ஏகாதசியும் வியாழக்கிழமையும் வரக்கூடிய அந்த நன்னாளில் என்ன செய்றீங்கன்னா இரவு நேரத்தில் ஒரு செப்பு தகட்டில் இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா எழுதிட்டு அந்த எந்திரத்திற்கு ஒரு மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் பண்ணி அந்த எந்திரத்திற்கு ஒரு எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து அந்த எந்திரத்தை சுத்தி பண்ணிக்கிங்க. சுத்தி பண்ணிவிட்டு அந்த எந்திரத்தை முழுவதும் ஒரு விபூதியை பூ பூசி நல்லா தடவி தொடச்சி வச்சுக்கோங்க. தொடச்சி வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தட்டில் விபூதியை கொட்டி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த எந்திரத்துக்கு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு அந்த எந்திரத்திற்கு ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு போட்டு அந்த எந்திரத்துக்கு பூஜை பண்ணிடுங்க. பூஜை பண்ணிட்டு பண்ணிவிட்டு இந்த எந்திரத்திற்கு ஒரு பதினோரு நாட்கள் என்ன செய்யுங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தெட்டு மந்திர உரு கொடுக்கணும். சரிங்களா? இந்த ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தெட்டு உரு கொடுக்கணும். கொடுத்துட்டு மொத்தம் பதினோரு நாட்கள் இந்த எந்திரத்திற்கு நம்ம மந்திர உருக்கள் கொடுத்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி முடித்த பிறகு பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு திசையில் உட்கார வச்சு இந்த சக்கரத்தை என்ன செஞ்சிருங்கன்னா விபூதியிலேயோ இல்லை குங்குமத்திலேயோ இந்த சக்கரத்தை தரையில் பசுஞ்சாணம் மொழுகி அந்த சக்கரத்தை வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு அந்த எந் அந்த சக்கரத்துக்குள்ளே பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு திசை நோக்கி உட்கார வச்சுக்கிட்டு எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய், சரியா, கொமட்டிக்காய், சரிங்களா, கொமட்டிக்காய் இதெல்லாம் என்ன செஞ்சுறீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபரை இடதுபுறமாக ஒரு இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லிக்கிட்டு இடதுபுறமாக சுற்றி சுற்றி என்ன செஞ்சிடணும்னா ரெண்டாக வெட்டி வெட்டி ரெண்டு திசையில் தூக்கி போட்டுறணும். சரிங்களா? தூக்கி போட்டுட்டு கடைசியாக ஒரு கோழி, சரிங்களா, ஒரு கோழி ஆணாக இருந்தாங்கன்னா கோழி, பெண்ணாக இருந்தாங்கன்னா சேவல், இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் பார்த்து வாங்கி என்ன செஞ்சிங்கன்னா அவர் தலை கடைசியாக தலையை சுற்றி அறுத்து தூக்கி போட்டுறணும். அந்த கோழியை ரெண்டு தலையை அறுத்து தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டுட்டு அவரை குளிக்க குளிச்சுட்டு வர சொல்லிவிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இந்த சக்கரத்தை ஒரு தாயத்தில் சுருட்டி அடைச்சிட்டு அவருடைய வலது மணிக்கட்டுலேயோ இல்லை கழுத்துலேயோ போட்டுக்கிற சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் என்ன செஞ்சிடும்னா கட்டுப்படுத்தி போயிடும். சரிங்களா? இதுதான் இது துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு உச்சாடன பிரயோக பூஜை முறை. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும் துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும் ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம் எந்த மாதிரி பிரச்சனையுமே இந்த ஒரு சக்கரத்தை கொண்டு என்ன செய்ய முடியும்னா முழுமையாகவே நம்ம சரி செய்ய முடியும். சரிங்களா? பஞ்சாட்சர சக்கரத்தை நம்மளுக்கு பலிதம் ஏற்படணும் அப்படின்னா ஒரு தெய்வத்துடைய அனுக்கிரகம் நம்மளுக்கு பரிபூரணமாக இருக்கணும். சரிங்களா? இருந்தால் மட்டும்தான் அந்த பஞ்சாட்சர சக்கரம் வந்து நம்மளுக்கு வேலை செய்யும். சும்மா நம்ம போட்டு எழுதி இது பண்ணாலும் அது வேலை செய்யாது. சரிங்களா? அதனால் ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு, மொத்தம் பதினோரு நாளைக்கு பத்தாயிரம் பத்தாயிரத்தெட்டு ஊர் அந்த எந்திரத்துக்கு போனால் மட்டும்தான் அந்த எந்திரம் வேலை செய்யும். சரிங்களா? சும்மா ஏனோ தானோன்னு பண்ணோம்னா எந்திரம் வேலை செய்யாது. சரிங்களா? அதில் முறைப்படி நான் சொன்ன முறையில் அந்த சக்கரத்தை பயன்படுத்தி துஷ்ட சக்திகளை நீக்கலாம். சரிங்களா? என்னுடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் இருந்தீங்க அப்படின்னு நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.